அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு புதிய பதிவு. இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு ஏன் பண்ணணும் அப்படி, இந்த குலதெய்வ வழிபாடு யார் முதல்ல பண்ணாங்கன்னா, தமிழை மட்டும்தாங்க இந்த குலதெய்வ வழிபாடெலாம் ச க சிறப்பாக பண்ணிகிட்டு இருந்தான். அந்த பாரம்பரியம் இன்றைக்கி என்னென்னா காலகாலத்துக்கு அப்படியே கொஞ்சம் எல்லாமே போய் குலதெய்வம்னா என்னென்னு கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா இப்போ வடக்குலேருந்து ஒரு சாமி வந்துன்னு வச்சுங்க, அதுக்கு பளிங்குல சிலையை கட்டி அது பின்னாடி பத்து பேர் சுற்றுறான். நீங்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய குலதெய்வத்தை பற்றி யாராவது என்றைக்காவது நினச்சி பார்த்தீங்களா? நினச்சி பார்க்கணும். தமிழனோட பாரம்பரியமே அதான். ஆகவே ஒவ்வொருத்தரும் தங்களுடைய குலதெய்வ வழிபாடை கண்டிப்பாக அவசியம் பண்ணணும். நீங்கள் இந்த குலதெய்வ வழிபாடு ஏன் பண்ணணும் அப்படின்ற விஷயத்துக்கு நான் இப்போ வரேன். இப்போ அவங்க அடுத்த சந்ததி, இப்போ உங்கள் பிள்ளைங்கள்லாம் நம்ம சாமி என்ன அது தெரியாமல் ஏதோ அந்த என்னென்ன சாமி வருதோ அதெல்லாம் வழிபட்டுட்டு அப்படியே இதை திசை மாறி போய் தமிழனுடைய கலாச்சாரம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மழுங்கடிக்கப்பட்டு இருக்குது. அப்போ உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன் நீங்கள் குலதெய்வ வழிபாடு நம்ம தமிழ் பாரம்பரியம் சொல்லலைன்னா நம்முடைய கலாச்சாரம் என்னமே நம்ம கையை விட்டு போயிடும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ வியாழக்கிழமை இந்த சாய்ராம் கும்பிட்றோம். சாய்ராமன்றவர் நமக்கு வேண்டி வரா இல்லை, கிடையவே கிடையாது. அவர் ஒரு வடநாட்டு சாமி. அவரை கூட்டு வந்து இங்கே பளிங்கு கல்லை கட்டி அவருக்கு ஏகப்பட்ட பணம் செலவு பண்ணிக்கிறாங்க. ஏன்? தமிழனோட வரலாறு எல்லாம் மழுங்கடிக்கப்படணும், மறக்கப்படணுன்றது தான் எது நிதர்சனமான உண்மை. ஆகவே நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுங்க ஒரு விஷயத்தை. நீங்கள் உங்கள் பாரம்பரியமான உங்கள் குலதெய்வ கோயிலில் கண்டிப்பாக வழிபடுங்க. நீங்கள் அந்த குலதெய்வ வழிபாடு பண்ணாதான் உங்கள் குழந்தை குட்டிங்கெல்லாம் அதை அப்படியே அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த தமிழ் கலாச்சாரத்தை நம்ம கடைப்பிடிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நாங்கள் எங்கள் எங்களுடைய குலதெய்வம் வந்து இங்கே குன்றத்தூர் வேம்புலியம்மன் கோவில். இப்போ நாங்கள் வந்து சின்ன வயசில் என்னுடைய அப்பா எனக்கு இந்த கோயிலை பற்றி சொல்லுவார். எனக்கு அந்த குலதெய்வ சாமியாக கும்பிடணும்பா, அப்போ தான் நம்மளுக்கு நம்ம நல்லது அப்படின்னு சொல்லுவார். அடுத்து என் தலைமுறைக்கு என்னுடைய பசங்களை ஓரளவுக்கு கொண்டு வந்து இந்த குலதெய்வ வழிபாடை நான் சொல்லியிருக்கேன். இப்போ அவங்க வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்படியே தமிழனோட அந்த வரலாறு பரம்பரை பரம்பரையாக கொண்டுகிட்டே போகணும். அப்படியே காலப்போக்கில் நம்ம குலதெய்வ வழிபாடெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோன்னு வச்சுங்க, மற்ற சாமிங்க மற்ற கலாச்சாரம் இப்போவே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு அந்த வெளிநாட்டு நம்ம மாநிலத்து ஆளுங்க நம்ம எல்லாமே மறக்கடிக்கப்படுது. யாராவது இப்போ நம்ம தாத்தா பாட்டி என்ன இது இன்றைக்கி இது செய்யணும் அதை செய்யணும் சொல்லித் தரத்துக்கு தாத்தா பாட்டி வீட்டில் இல்லை. யார் வீட்டில் தாத்தா பாட்டி இருக்கிறாங்களா? இல்லை. பெரியவங்களையும் அப்படியே முதிய அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு முதியோர்லாம் சேர்த்தாச்சு. யாருக்கும் அப்பா அம்மாவை சேர்த்து வச்சு நம்ம பார்த்துக்கிற அந்த பழக்கமும் இல்லை. தமிழை மட்டும்தாங்க எல்லாரையும் அரவணைச்சி ஒருங்கிணைச்சி எல்லாரையும் சேர்த்து வச்சு பார்த்தவன். அந்த தமிழ்லேயே இன்றைக்கி பாருங்கள் ஒத்துமை இல்லை. ஒரு குடும்பத்துக்குள்ளே அண்ணன் தம்பிக்குள்ளே ஒரு ஒத்துமை இல்லை. ஏன்னா மேலே பெரியவங்க சொல்லி கொடுக்கல இதெல்லாம் நம்ம ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு. அடுத்து வர தலைமுறை என்ன பண்ணுது, நம்ம தனியாக இருக்கலாம், தனியாக போயிடலாம் அப்படின்றாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தயவுசெய்து கூட்டு குடும்பன்றது எவ்வளோ பெரிய சொர்க்கம் தெரியுங்களா? காசு பணம் நம்ம என்றைக்கு ஒன்றா சம்பாதிச்சிடலாங்க, சரிங்களா? ஆனால் அந்த கூட்டு குடும்பம் அந்த ஒற்றுமைன்றதை நம்ம சம்பாதிக்கவே முடியாது. ஆகவே தான் இந்த நம்ம வழிபாடு முறையெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நம்ம குலதெய்வத்தை கும்பிடணும், நம்ம கலாச்சாரத்தை பின்பற்றணும் அப்படின்னு விஷயத்த சொல்கிறோம். இப்போ இந்த குன்றத்தூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து பதினஞ்சு கிரவுண்டில் இந்த கோயில் இருக்குது. நான் சின்ன பிள்ளையில வந்திருக்கிறேன். எங்கள் அப்பா வந்து என்னை இதை நல்லா விளக்கமாக சொல்லி இந்த மாதிரி நம்ம கும்பிடணுமா சொன்னால் என் மைண்டில் அது நல்லா ஏறிட்டு இன்றைக்கி நான் அடுத்த தலைமுறை கூட்டின்னு வந்துருக்கிறேன். என்னுடைய பேரம்பேத்தியும் இதை அப்படியே பார்த்துக்கோங்க. நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை தயவு செய்து சொல்கிறேன் தமிழ் மக்களே, குலதெய்வ வழிபாடை நிச்சயமாக கைவிட்டக்கூடாது. நீங்கள் நம்ம குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், தொல்லைகள், துயரங்கள் வர்றதுக்கு எல்லாம் காரணமே நம்ம எல்லாம் ஒரு ஒத்துமையாக இருந்து அந்த குலதெய்வ வழிபாடை யாரும் பண்ணுறதில்ல. தயவு செய்து அந்த குலதெய்வ வழிபாடை பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லது. சரிங்களா? தமிழ் இனம் என்ன கற்றுக் கொடுக்குது? முதல்ல வந்தா வந்தாரே வாழ வைப்போம், யார் வந்தாலும் நம்ம அடைக்கலம் கொடுப்போம், எல்லாரையும் பாதுகாப்போம். அப்போ எல்லாரையும் பாதுகாக்கிற நம்ம நம்ம குலதெய்வத்தை ஏன் கை விட்டுட்டோம், ஏன் கும்பிட்றதில்ல? சரிங்களா? ஆகவே தயவு செய்து நம்ம அவங்கவுங்க குலதெய்வத்தை கண்டிப்பாக போய் கும்பிடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நல்ல விஷயங்களை நிச்சயமாக சொல்லிக் கொடுங்க. இப்போ இந்த குன்றத்தூர்ல இந்த இந்த அம்மன் பேர் வந்து வேம்புலி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆடி மாதத்தில் மிக பிரம்மாண்டமாக திருவிழாலாம் நடக்கும். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அந்த கோவிலில் தீ மிதிக்கும் போது அந்த பானை ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் ஒரு க கத்தியை சொருக்கி வச்சுருப்பாங்க. அப்படி சொருக்கி வச்சுக்கிற கத்தி அவங்க நெருப்பில் இறங்கின உடனே அது தன்னால் திரும்பி சாமியை நோக்கி திரும்பும். இதெல்லாம் இன்றைக்கும் இருக்குது. இப்போது இந்த இந்த கோவில் இல்லை, இந்த சாமி இல்லைன்னு இந்த விதண்டாவாதம் பேசுகிறவனுக்கெல்லாம் இந்த வழிபாடு முறையெல்லாம் வந்து பார்க்க சொல்லுங்கள். பார்த்தாலே தெரியும். நம்ம பரம்பரை பரம்பரையாக நம்ம மன்னர் பரம்பரையிலேருந்து இன்னைய வரைக்கும் இன்னைய தலைமுறை வரைக்கும் தமிழன் தனக்குன்னு ஒரு வழி வகுத்து ஒரு பாதையை வகுத்து அருமையாக வாழ்ந்தான். சரிங்களா? ஆகவே தான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு அவன் என்னுடைய அப்பா பிறந்த ஊர் இந்த ஊர், அப்போ நான் வந்து கண்டிப்பாக இந்த சாமியை வணங்குவேன். அதேமாரி உங்கள் தாத்தா பாட்டி, உங்கள் அப்பா அம்மா, அவங்க முன்னோர்கள் அந்த வழிபாடு ஃபுல்லாக அந்த குலதெய்வத்தை கும்பிடுன்றதை நீங்கள் நினச்சி பார்த்துங்க. சரிங்களா? அதை கடைப்பிடிங்க தயவு செய்து. சரிங்களா? சரிங்க, வேண்டிய விஷயத்த சொல்லியாச்சு. மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.